இன்றைக்கி நம்ம ஒரு veg salna எப்படி பண்ணுறோன்னு பார்ப்போம். இது சப்பாத்திக்கு, பரோட்டாக்கு எல்லாருக்குமே சூப்பராக இருக்கும். செய்ய ஆரம்பிக்கலாமா? இதுக்கு நம்ம இலை, பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, ஏலக்காய் இதை தாளிப்புக்கு எடுத்துக்கிறோம். ஒரு சின்ன குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் நிறையாவே ஊற்றிக்கிறோம். அதை போட்டு இந்த தாளிப்பு போட்டுக்கிறோம். போட்டுட்டு பெரிய வெங்காயம் நல்லா பொட்டுசாக அரிஞ்சு வச்சுக்கணும். 3 பெரிய வெங்காயம் நான் போடுறேன். இதை நல்லா வதக்கி விடணும். இது வதங்கினோடனே லைட்டாக வதங்கினோடனே தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வெங்காயம் எதை அளவு எடுத்துக்கோம் அதே அளவு தக்காளி, 3 தக்காளி பொடுசாக வெட்டி வச்சுருக்கு, அதையும் நம்ம போட்டுக்கிறோம். இந்த தக்காளி நல்லா மைய வதங்கணும். லாஸ்ட்டாக பார்த்தா தக்காளி இருக்கிற இடமே தெரியாத அளவுக்கு இந்த தக்காளி வதங்கிடணும். இப்போ இது கூட நாம் கொஞ்சம் காய்கறி சேர்த்துக்கிறோம். பட்டாணி, பீன்ஸ், கேரட் எல்லாம் பொடுசாக வெட்டி வச்சுருக்கு, இதை போடுறோம். இந்த காய்கறி இல்லாமல் கூட வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும் வச்சு கூட இதை செய்யலாம். காய்கறி இருக்கிறவங்க போடுங்க, இல்லைன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது நல்லாயிருக்கும், இந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது நல்லா லைட்டாக வதங்குறதுக்கு நம்ம அப்படியே கிண்டி விடணும். இப்போ நம்ம கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுன்னு பார்த்தா இதுக்கு 1 ஸ்பூன் போதும். கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சொல்லியிருந்தேன்ல, 1 ஸ்பூன். அது இந்த கல்லுப்பு போட்டதுக்கப்புறம் போடுங்க. ரொம்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கக்கூடாது, ஒரு ஸ்மெல் வேறு மாதிரி இருக்கும். நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு அதை வதங்குங்க. இஞ்சி பூண்டு போட்டும் லைட்டாக அடி பிடிக்கும், கிண்டி விட்டுட்டே இருங்க. இன்னும் நாம் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்க்குறோம். இது வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கோம். குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்க்குறோம். கரம் மசாலா அது ஒரு 1/2 ஸ்பூன். இது எல்லாமே பச்சை போட போகிற அளவுக்கு அப்படியே வதக்கி விட்டுட்டே இருங்க.
இதுக்கு ஒரு தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாமா? மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக தேங்காய், ஒரு கையளவு தேங்காய், கொஞ்சமாக கசகசா, ஒரு ஸ்பூன் கசகசா, இது கூட கொஞ்சமாக சோம்பு, பேருக்கு கொஞ்சமாக சோம்பு சேர்த்தா போதும், ரொம்ப சேர்க்காண்டாம். இது நல்லா மையாக அரைச்சி வச்சுக்குவோம். நீங்கள் இந்த தேங்காய் கூட கொஞ்சம் முந்திரி கூட போட்டுக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி வச்சதை கொட்டிக்கிறோம். இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் கட்டியாக தான் வச்சுருக்கேன். தண்ணியை வச்சு இது பண்ணாலும் பண்ணலாம், நல்லா தான் இருக்கும். எனக்கு கட்டியாக போதும்னு சொல்லிட்டு தான் நான் கட்டியாக வச்சுருக்கேன். இது நல்லா இப்போ கொஞ்சம் லைட்டாக கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ லைட்டாக கொத்தமல்லி, ரொம்ப போடணும்னு தேவையில்லை, சும்மா லைட்டாக பேருக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டால் போதும். இப்போ உப்பு பார்க்கணுன்னா பார்த்து லைட்டாக உப்பு போட்டுருங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக புதினா. இப்போது குக்கரில் மூடி போட்டு விசில் போடுறோம். குறைஞ்ச தீயில வச்சு, எவ்வளோ குறைஞ்ச தீயில வச்சு ஒரு விசில் விடுங்க போதும். இந்தா விசில் விட்டு எடுத்தாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், வெஜ் சால்னா செம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்திக்கு ஏன் தோசைக்கு கூட சூப்பராக இருக்கும். பரோட்டா எல்லாருக்குமே இது நல்லாயிருக்கும். நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.